இன்றைக்கி பார்க்க போகிறது பச்சை பயிரை வச்சு ஒரு குண்டு குண்டான ஸ்வீட்டு குழிப்பணியாரம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பச்சை பயிறு எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இதே போல் தண்ணியை ஊற்றி நல்லா 3 மணி நேரம் ஊறின பிறகு இதை எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. ஊறின பச்சை பயிரை எடுத்துக்கோங்க. நல்லா சத்தானது, ஹெல்த்தியானது பச்சை பயிறு. இப்போ போட்டுட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா ஊறுனா நல்லா அரைச்சி வந்துடும். இதே போல் இருக்கும். ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. கையை வச்சு வலிச்சு எடுத்துக்கலாம். சுத்தமாக வலிச்சுக்கலாம். இப்போ இதில் சின்ன டம்ளரில் சர்க்கரை போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ சர்க்கரை, ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த சர்க்கரை கரையிற வரையும் நல்லா மாவை கலக்கி விடுங்க. தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூனு 3 ஸ்பூனு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜார் கழுவுன தண்ணி கூட ஊற்றிக்கலாம், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். பணியாரம் ஊற்றுற மாவு அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பிறகு குழி பணியார சட்டியில் நெய் ஊற்றியிருக்கேன். ஸ்வீட் பணியாரங்கிறனால நெய் ஊற்றியிருக்கேன். இல்லை ஆயிலும் ஊற்றிக்கலாம். என்ன தேவையோ எப்படி என்ன வேணுமோ ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழியில் இந்த மாவை எடுத்து இந்த தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்குது பாருங்கள். இதை ஊற்றிட்டு மேல் வேகிறது இருக்கட்டும். பாருங்கள், நல்லா மாவு மேலே வெந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி விடுங்க. பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாசிப்பருப்பு ஸ்வீட் பணியாரம். ஊறுற நேரம் தாங்க. பிள்ளைங்க ஸ்கூலு விட்டு வர நேரத்தில் செஞ்சு கொடுங்க. ஒரு 4 நாள் சாப்பிடுவாங்க. நல்லா சத்தானது. இப்போ எல்லாத்தையும் திருப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறப்பவே சாப்பிட்லாமான்னு வருது. பாருங்கள், மேலே இங்கே கீழே எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மணமாக இருக்குது. நெய்யும் ஸ்வீட் பணியாரத்துக்குன்னு நல்லா மணமாக இருக்குது. இது போல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். சுட்டு சுட்டு எடுக்கிறப்பவே காலியாக போயிருங்க. நீங்கள் இது போல் ஒருக்கா செஞ்சு பாருங்கள். அடுத்த ஒரு சட்டி ஊற்றிட்டு நம்ம இதே போல் எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதை பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எவ்வளவு சொல சொலையாக, எவ்வளோ பஞ்சு மாதிரி பூ மாதிரி அவ்வளோ உள்ளே பாருங்கள், சொல சொலையாக மா வெந்து எவ்வளவு நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பாருங்கள், உள்ள மாவெல்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.